கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். விபத்துகளினாலோ நோயினாலோ உடலின் உறுப்புகளை இழந்து போனவர்கள் இழந்து போனது தெரியாமல் இன்னும் அந்த உறுப்புகள் இருப்பது போலவே நடந்து கொள்வார்கள். எனவே அடிக்கடி அவர்கள் தவறுகிறார்கள் என்று சொல்வார்கள். ஒரு இராணுவ அதிகாரி வெடிகுண்டு துகள்கள் அவர் காலில் பட்டு கால் முழுவதும் பல இடங்களிலே பாய்ந்து விட்டது. எனவே முழங்காலுக்கு கீழே உள்ள அந்த பகுதி, அந்த காலை எடுத்து விட வேண்டும் என்று சொன்னார்கள். ஆனால் அவர் சொன்னார், நான் எந்த வலியையும் தாங்கிக் கொள்வேன், கால் இருந்து விட்டு போகட்டும் என்று சொன்னார். எனவே அதற்கு மருந்துகளை போட்டு வேதனையை குறைப்பதற்கு ஏற்பாடு செய்தார்கள். அப்படியும் வேதனை நின்றபாடில்லை. ஒரு நாள் மிகவும் வேதனையாக இருக்கிறது, எனவே அந்த காலை எடுத்து விடுங்கள் என்று டாக்டர்களுக்கு அனுமதி அளித்தார். அவரிடத்தை கையெழுத்தெல்லாம் வாங்கிவிட்டு அந்த முழங்காலுக்கு கீழே உள்ள பகுதியை தனியாக எடுத்து விட்டார்கள். அடிக்கடி கால் இருப்பது போலவே அவர் நடக்க ஆரம்பித்து கீழே விழுவார். அப்பொழுது டாக்டரிடத்திலே, என் காலை எடுத்து விட்டீர்களே என்று சொல்வார். டாக்டர்கள் சொல்வார்கள், கால் இருந்தால் உங்கள் உயிருக்கு ஆபத்து. எங்களுக்கு கொடுக்கப்பட்ட படிப்பிலே மனுஷனுடைய சரீரத்தின் ஒரு பகுதியை இழந்தாவது அவனுடைய உயிரை காப்பாற்ற வேண்டும் என்றுதான் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். நீங்களும் அதை சம்மதித்து தானே காலை எடுத்தோம். எனவே அதற்கு பதிலாக மரக்கால் வரும் வரை, நீங்கள் வேதனைகள் நீங்கி சரியாகும் வரை காத்திருங்கள் என்று சொன்னார்கள். சரீரத்தின் ஒரு அங்கத்தை கொடுத்தாவது உயிரை காப்பாற்றுங்கள் என்று அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கின்றார்கள். அதுதானே உண்மையும். ஆம், ஆத்துமாவின் விலையும் அப்படிப்பட்டதுதான். அது விலையேற பெற்றது. அதை கறைப்படுத்தி நரகத்துக்குள்ளே தள்ளும்படிக்கு சத்துரு முயற்சி செய்து கொண்டே இருக்கிறான். சரீரத்தையே ஆத்மாவுக்கு விரோதமாய் தூண்டிவிட்டு அநேக பாவங்களை செய்ய வைக்கின்றான். தேவகுமாரன் சொல்லுகின்றார், சரீரத்தில் ஒரு பகுதியையே நீங்கள் இழந்தாலும் கூட சத்துருவின் தூண்டுதலுக்கு கீழ்ப்படிந்து தீமையானவைகளை ஏற்றுக்கொள்ளாதீர்கள். சரீரம் அழிந்து போகும், ஆத்மாவோ என்றென்றைக்கும் இருக்கப் போகிறது. எனவே சரீரத்திற்காக ஆத்மாவை கறைப்படுத்திக் கொள்ளாதீர்கள், ஜாக்கிரதை உள்ளவர்களாயிருங்கள் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகின்றார். மத்தேயு 5:29-30, உன் வலது கண் உனக்கு இடறல் உண்டாக்கினால் அதை பிடுங்கி எறிந்து போடு. உன் சரீரம் முழுவதும் நரகத்தில் தள்ளப்படுவதை பார்க்கிலும் உன் அவயவங்களில் ஒன்று கெட்டுப் போவது உனக்கு நலமாயிருக்கும். உன் வலது கை உனக்கு இடறல் உண்டாக்கினால் அதை தரித்து எறிந்து போடு. உன் சரீரம் முழுவதும் நரகத்தில் தள்ளப்படுவதை பார்க்கிலும் உன் அவயவங்களில் ஒன்று கெட்டுப் போவது உனக்கு நலமாயிருக்கும். தேவகுமாரன் சொன்ன இந்த வார்த்தைகளின்படி ஆதி அப்போஸ்தலர் தொடங்கி இன்று வரை யாராவது கையையோ காலையோ தரித்து போட்டிருக்கிறார்களா?
அப்படியானால் அவர் உண்மையிலேயே தரித்து போடுவதை குறித்து சொல்லவில்லை. இடரல் உண்டாக்குகிற எல்லாவற்றையும் உதறி தள்ளுங்கள். அது உங்களுடைய அங்கத்தின் ஒரு பாகமாய் இருந்தாலும் அது உங்களை மோசம் போக்க விடாதிருங்கள். இன்றைக்கு சிலர் சொல்வார்கள், சரீரத்துக்கு என்ன தேவைப்படுகிறது, என்னதான் கடவுள் கட்டளையிட்டாலும் சரீரத்துக்கான அந்த தேவைகளை அடைந்துதானே ஆக வேண்டும், அதற்காக இப்படிப்பட்ட ஒரு தீய வழியை நான் நாடித்தானே ஆக வேண்டும் என்று சொல்வார்கள். ஆண்டவர் சொல்கிறார், சரீரத்தின் முழு பகுதியோ அல்லது ஒரு பகுதியோ கூட அழிந்து போனாலும் சத்தியத்தை விட்டு வழி விலகாதிருங்கள். ஏனென்றால் நீங்கள் போகிற நித்திய நரகத்திலே முழு சரீரத்தோடு வேதனைப்படுவதை பார்க்கிலும் ஒரு அங்கத்தை இழந்தாவது பரலோகத்துக்குள்ளே பிரவேசிப்பது நலமாயிருக்கும் என்று சொல்லுகின்றார். ஆம், இது ஒரு ஒப்பீடுக்காக சொல்லப்பட்ட ஒன்று. சரீரத்தின் அவயவங்கள் பாவம் செய்ய தூண்டினால் அதை கூட நீங்கள் இழந்து போங்கள், ஆனால் ஆத்மாவை இழந்து போகாதீர்கள் என்று சொல்லுகின்றார். எனவே நாம் கர்த்தருக்கு விரோதமாய் தூண்டல்களை நடப்பிக்கிற எல்லாவற்றையும் தள்ளி அவரோடு இருப்போம், அவருடைய நித்தியத்திலே சேர்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.